நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை பற்றி தொடர்ச்சியாக இழிவாகவும் அவதூறாகவும் பேசி வருகிறார். இதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் அவர் மீது காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் காவல்துறை இதுவரை அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை அவர் கைது செய்யப்படவில்லை. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை பற்றி அவதூறாக இழிவாக பேசி வருகிறார். அவர் ஒரு அளி ஒரு பேட்டியில் செய்தியாளர்களிடம் சந்திக்கும் பொழுது சீமான் அவர்கள் என் மீது செருப்பு வீசுவதாக இருந்தால் புதிதாக ஏழு அல்லது எட்டு சைஸ் புதிய செருப்பை வீசுங்கள் என்று ஏளனமாக பேசி வருகிறார். இது பெரியாரினுடைய உணர்வாளர்களை மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு செய்திருக்கிறது. அந்த வகையில் இப்பொழுது ஈரோடு இடைத்தேர்தல் நடைபெற்று வருகிறது. அந்த இடைத்தேர்தலிலே நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரித்து அவர் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டிருக்கிறார். ஆகவே தேர்தல் ஆணையம் இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு பரப்புரைக்கு தடை விதிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் நடைபெறுகின்ற இந்த தேர்தல் தந்தை பெரியாரை பற்றி அவதூறாக பேசிவிட்டு அவர் தேர்தல் பரப்புரை வருவது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஈரோட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் ஒருங்கிணைத்து ஈரோடு பெரியார் அம்பேத்கர் கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை தொடங்கி இன்றைக்கு அதன் வாயிலாக தேர்தல் ஆணையத்திடம் இன்றைக்கு ஈரோட்டிலே மனு அளித்திருக்கிறோம். வருகிற திங்கட்கிழமை இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஈரோட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அனைத்து அமைப்புகளும் ஒருங்கிணைத்து நடத்துவதாக திட்டமிட்டிருக்கிறோம். தமிழக அரசு உடனடியாக அவர் அவரை கைது செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, அவர் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள்ட்ட பே பேசியதற்கு உடனடியாக பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதே போல் இந்த இடைத்தேர்தல் பிரச்சாரம் என்பது கடந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலிலே அருந்ததியர் சமூக மக்களை பற்றி இழிவாக பேசி அவர் மீது ஈரோடு கருங்கல்பாளையம் காவல் நிலையத்திலே எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வழக்கு பதிவு செய்திருக்கார்கள். அந்த வழக்கு இப்போது நடந்த நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு சீமான் அவர்கள் அனைவரையும் கொக்கரிக்கும் வகையில் ஏளனமாக வரலாறு தெரியாத மொழி இனம் பிரிவினைவாதம் பேசி வருகிறார். ஆகவே உடனடியாக நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை தமிழக அரசு காவல்துறையும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அவருடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என ஈரோடு பெரியார் அம்பேத்கர் கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நடைபெறுகின்ற இந்த ஆர் ஆர்ப்பாட்டத்திற்கு, மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து தோழர்களும் பெரியாரிய அம்பேத்கரிய உணவாளர்கள் அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு எதிர்ப்பினை பதிவு செய்ய உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம். வடிவேல் ராமன், ஈரோடு பெரியார் அம்பேத்கர் உணவாளர் கூட்டமைப்பு.